இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தமும் மீட்புமானார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31வது வசனம். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். 4 பேர் 4 விதமாக பேசலாம். 4 திசைகளில் எந்த திசையில் செல்வது என்று திக்கற்ற நிலையில் நின்று கொண்டிருக்கலாம். நாட்கள் நகரும் வேகத்தில் நாம் மட்டுமே சிறிது கூட அசையாமல் துரும்பை கூட நகர்த்த முடியாத ஒரு சூழ்நிலையில் சோர்ந்து போய் பலன் குன்றி பைத்தியம் பிடிக்கும் சூழ்நிலையில் தள்ளப்பட்டோமோ என்று தவிக்கலாம். தனிமையிலும் வெறுமையிலும் தத்தளிப்பிலும் நம்மை தனியே விடாத ஒரே ஒருவர் அவர்தான் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து. முதலாவதாக ஞானமில்லாத நமக்கு அவர் ஞானமாக இருக்கின்றார். இரண்டாவதாக நீதியின் பலனை தருகிறார். மூன்றாவதாக நாம் எந்த வழியில் செல்ல முடியவில்லை என்று யோசிக்கின்றோமோ அப்பொழுது நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய பரிசுத்தமற்ற வாழ்க்கையை பரிசுத்தமாக்கும்படியாக நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார், மீட்டெடுத்திருக்கிறார், பரிசுத்தமாக்கி அவருக்கென்று வாழும்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த மீட்பரையே நம்முடைய மேய்ப்பராக எண்ணி நித்தமும் அவர் நம்மை நடத்துவார் என்று சொல்லி தைரியமாக முன்னேறி செல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே தேவனால் எங்களுக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.